தமிழகத்துல சட்ட ஒழுங்கு சார், இப்ப காரைக்குடியில ஒரு 9 மணி போல ஒரு ரவுடி வெளியே வந்து வெட்டிட்டாங்க. ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி திருத்தணியில ஒருத்தர் வெட்டிட்டாங்க.
மாணவர் வெட்டிட்டாங்க.
நேற்று சேலத்துல ஒருத்தர் வெட்டிட்டாங்க. அது எல்லாமே பாத்தீங்கன்னா மக்கள் நடமாற ஒரு பகுதி தான். மக்கள் சாதாரண பார்த்துட்டு போறாங்க, கார்ல வர்றாங்க, வெட்டுறாங்க, இது நடந்துட்டு. ஆனா போலீஸும் சுட்டு பிடிக்கிறாங்க. அது
தமிழக அமைதி பூங்காவா இருக்குன்றாரு.
நான் வந்து மண்ணின் மகனா அன்பா என் மக்கள்கிட்ட சொல்கிறது, நாம் இன்னும் கொல்லப்படலையே அப்படிங்கிற அளவில் நீங்கள் மன நிறைவு அடைஞ்சிக்கிற வேண்டியதுதான். கேட்குறதுக்கு முதல்வர் சொல்கிற பதிலை பாருங்கள். போன ஆட்சியை விட இந்த ஆட்சியில் கொலைகள் குறைவுங்கிறார். ஒரு கொலைனாலும் கொலை தான், ஒரு உயிர்னாலும் உயிர் தான். இங்கே எப்படி கட்டமைக்கப்படுதுன்னு பார்த்தீங்கன்னா, வளங்களை கொள்ளையடிக்கிறவன் முறைகேடாக மலைகளை நொறுக்கி கற்கள்ங்கிற பேரில், குவாரிங்கிற பேரில் மணலை அள்ளி விற்கிறவனை தடுக்க போகிறான்னு ஜவஹர் அலி கொலைக்கு நீங்கள் கடுமையாக நடவடிக்கை எடுத்திருந்தா ஜாகிர் ஹுசேன் இன்னைக்கு செத்துருக்க மாட்டார். 6 மாதமாக அவர் வலைவெளியில் பேசிட்டே இருக்கார். நேரடியாக முதல்வருக்கே பேசுகிறாரு. இந்தந்த அதிகாரிகளோட தொடர்பு இருக்குது, இவங்க என்னை இத்தனை முறை என்னை கொல்றதுக்கு அச்சுறுத்துறாங்கன்னு. அதுக்கப்புறமும் ஒருத்தர் உரிய பாதுகாப்பு கொடுக்கல. நடுச்சாலையில் வெட்டுறதுங்கிறது அது எப்படி இந்த துணிவு வருது? நீங்களே இப்போ 3 கொலைகளை சொல்லிட்டீங்க. இப்போ பாருங்கள், இந்த ஒரு 4-5 நாளைக்குள்ளே எத்தனை கொலைகள் அப்படின்னா, இப்போ நான் வீட்டுக்கு பத்திரமா போவேன்னா நீங்கள் வீட்டுக்கு போவாங்களா, இந்த என் தங்கச்சி எங்கள் அண்ணன்லாம் வீட்டுக்கு போவாங்களாங்கிற ஒரு உறுதித்தன்மை இல்லாத ஒரு பாதுகாப்பற்ற ஒரு மாநிலமாக, ஒரு நாடாக இந்த நாடு உருவாயிருச்சு. எவ்வளோ இவ்வளவு துணிச்சலாக நீங்கள் வந்து அவங்க கொலை செய்ய முடியும்? தப்பி போகாமல் தடுக்கிறாரு முதல்வர்ன்றீங்க. ராமஜெயம் ஐயா கொலை நடந்து எவ்வளோ நாள் ஆச்சு? இப்போ தம்பி ஆம்ஸ்ட்ராங்குடைய கொலை நடந்து, இவங்க யாருமே வந்து இப்போ நீங்கள் சொல்கிறவங்களா ஒரு எளிய நபர்கள், பெரிய பின்புலம் இல்லாத நபர்கள். பின்புலம் இருக்கிற நபர்கள், சமூக செல்வாக்கு இருக்கிற நபர்களுக்கே இந்த நிலை. வீட்டு வாசலில் வெட்டுறாங்க ஆம்ஸ்ட்ராங்க, ஒரு பெரிய அமைச்சருடைய தம்பியை கொல்றாங்க. யார் கொன்னது, யார் என்ன நோக்கத்துக்காக கொல்லப்பட்டாங்க, இதனால் இந்த குற்றவாளிகள் தண்டிக்கப்பட்டாங்க இப்படின்னு வெளியில் செய்தி வந்தால் தான் குற்ற எண்ணிக்கை குறையும், குற்றவாளி அச்சப்படுவான். போகிறாங்க, 90 நாளில் வெளியில் வராங்க. சாட்சி சொல்ல பயப்படுறதுனால, உரிய சாட்சிகளோடு நிரூபிக்க தவறிவிட்டதால் அது குற்றம் சாட்டப்பட்ட நபருக்கு சாதகமாக எடுத்து விடுதலை செய்கிறோம்னு சொல்லிடுது நீதி. தானே நடக்குது. ஒரு கொலையாரன் ஒரு இவ்வளோ கொலையாளியை பார்த்து எவன் துணிஞ்சு வந்து சொல்லுவான்? அப்படிப்பட்ட சட்ட பாதுகாப்பு இந்த நாட்டில் இல்லாதனால யார் வந்து சொல்லுவா? ஒரு மனைவி குழந்தைக்கு முன்னாடியே வண்டிகளை வச்சு கணவனை நடுச்சாலையில் கொல்ற அளவுக்கு கோரமான ஒரு மாநிலம். நான் முன்னாடிலாம் இதை பீகாரில் தான் இப்படி நடக்கும்னு நான் கேள்விப்பட்டேன். ஆனால் இப்போ கண்ணு முன்னாடி நம்ம மாநிலமும் இந்த அளவுக்கு ஆயிடுச்சு. இப்போ யாருக்கும் இல்லை, பள்ளிக்கூடத்துக்கு பிள்ளைகளை நம்பிக்கையோடு அனுப்ப முடியாது, கல்லூரிக்கு அனுப்ப முடியாது, தொடர் வண்டியில் அனுப்ப முடியாது, பேருந்தில் போக முடியாது.
நடந்து போனால் கொல்றான்னா வாகனத்தில் போனாலும் மறித்து கொல்றான்.
போலீஸும் சுட்டு பிடிக்கிறாங்க.
போலீஸை சுட்டு போலீஸை தீ வச்சு கொளுத்துனாங்களா இல்லையா? அவர் பேர் என்ன? அந்த காலார்வல் நம்ம போலீஸை தீ வச்சுக்கு கரிய உடலோடு இருக்கிறார். பல்லடத்தில் வீட்டுக்குள்ளே 2 பேரை வெட்டி கொன்னாங்கல்ல, அது யார் அந்த குற்றவாளி?